பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமை அலுவலகத்தில் BL Santhosh அவர்கள் தலைமையிலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய மைய குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திலே திரளாக மூத்த தலைவர்கள் முதல் தற்பொழுது பதவியேற்ற தலைவர்கள் வரை அனைவரும் கலந்து கொண்டார்கள். இந்த கூட்டத்திலே BL Santhosh அவர்கள் பல்வேறு ஆலோசனைகளை வழங்கியிருக்கிறார்கள். அதாவது ஒவ்வொரு வேலையும் தனித்தனி ஆட்களுக்கு பிரித்து கொடுக்க வேண்டும், ஒருவரே அனைத்து வேலைகளையும் எடுத்துக்கொண்டு செய்யக்கூடாது என்றும் அறிவுரை வழங்கியிருக்கிறார். 2026ஆம் ஆண்டு நடைபெற இருக்கும் சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி இரட்டை இலக்கங்களிலே வெற்றி பெற்று சட்டமன்றத்திற்குள் நுழைய வேண்டும் என்று அறிவுறுத்தியிருக்கிறார். கூட்டணியில் எத்தனை தொகுதிகளை பெறுகிறோம் என்பது தலைமை பார்த்து கொள்ளும். ஆகவே நீங்கள் இனி வரும் காலங்கள் தமிழகம் முழுவதும் பிரச்சாரத்தில் மேற்கொள்ளும் பொழுது ஆளும் கட்சி செய்கின்ற தவறுகளை சுட்டி காட்டுவதற்கு உண்டான குறிப்புகளை இப்பொழுதே நீங்கள் தயார் செய்து குறித்து வைத்து கொள்ள வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கிறார். மேலும் ஆளும் கட்சி செய்கின்ற ஊழல்களை எல்லாம் தமிழக மக்களுக்கு, அடித்தட்டு மக்களுக்கு கொண்டு செல்லும் வகையிலே பிரச்சாரத்தை தீவிரப்படுத்த வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கிறார். 2026ஆம் ஆண்டு நடைபெற இருக்கும் தேர்தலில் அண்ணாமலை அவர்களை தீவிரமாக தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுத்திக் கொள்ள அகில இந்திய தலைமை முடிவு செய்திருப்பதாகவும், தேர்தல் பிரச்சார குழு தலைவராக திரு அண்ணாமலை அவர்களை அறிவிக்கவும் அகில இந்திய தலைமை முடிவு செய்துள்ளதாக தெரிகிறது. அண்ணாமலை அவர்களுக்கு மக்கள் செல்வாக்கு மற்றும் தொண்டர்கள் செல்வாக்கு அதிகமாக இருப்பதால் அவர் மூலம் கருத்துக்களை அடித்தட்டு மக்களுக்கு கொண்டு செல்ல ஏதுவாக இருக்கும் என்று அகில இந்திய தலைமை விரும்புகிறது. ஆகவே தேர்தல் நேரங்களிலே அண்ணாமலையின் பிரச்சாரம் தீவிரமாக இருக்கும் என்று இப்பொழுதே தெரிகிறது. 2026ஆம் ஆண்டு நடைபெற இருக்கின்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி அதிக இடங்களில் வெற்றி பெற்று சட்டசபைக்குள் நுழைய வேண்டும் என்று இப்பொழுதே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.